வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Vijay TV இனிமேல் இருக்குமா இல்லையானே தெரியலங்க. ஸோ Vijay TV logo முதற்கொண்டு எல்லாத்தையும் மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vijay TV வந்து கலர்ஸ் வந்து ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஸோ இனிமேல் விஜய் டிவியில் நடக்கிற அந்த பழைய ஷோஸ்லாம், நீயா நானா, ஸோ அந்த குக் வித் கோமாளி, ஸோ அந்த கலக்கப்போவது யார், அந்த மாதிரி ஷோஸ் இனிமேல் வந்து நடக்காது, எல்லாத்தையும் மாற்றிட்டு புதுசாக எடுத்து இறக்க போகிறானுங்க அப்படிங்கிற கலர்ஸ் வந்து அப்படிங்கிற நியூஸ்லாம் பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ரீசெண்டாக தான் ஹாட் ஸ்டார் வந்து ஜியோ வந்து வாங்கி ஜியோ ஹாட் ஸ்டார் அப்படிங்கிற பேரில் போயிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி விஜயும் வந்து கலர்ஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அது லோகோலாம் மாற்றி பயங்கரமாக மாடிஃபை பண்ணி பயங்கரமாக கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ பிரியங்கா, மாகாப்பா, கோபிநாத் அவங்கெல்லாம் ஒரே ஷாக்கிங்கில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி <laughs> நியூஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ ஏன்னா விஜய் டிவியில் வந்து நிறைய பேர் வந்து ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா super singer, cook with Comali, Neeya Naana அந்த நிகழ்ச்சிலாம் செம்ம ஹிட்டாக போயிட்டு இருந்தது. ஸோ இதில் வந்து சிவகார்த்திகேயன்லாம் அதில் இருந்து தான் போனார். நெல்சன், அப்புறம் வந்து டிடி, குக் வித் கோமாளியில் அந்த புகழ், சிவாங்கி, மணிமேகலை எல்லாருமே வந்து இதில் இந்த விஜய் டிவி மூலியமாக தான் ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ பார்க்கலாம், இந்த வருஷம் பிக் பாஸ் கூட கலர்ஸில் தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டுருக்கு. ஸோ எனிவே எந்த நியூஸ் வந்தாலும் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பட் வந்து கலர்ஸ் வந்து விஜய் டிவி வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நியூஸ் வந்து கன்ஃபார்ம் தான் நினைக்கிறேன். சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ கலர்ஸ் வந்து புதுசாக ஏதாவது கொண்டு வருவாங்களா அப்படின்னு பார்ப்போம். வேறு ஏதாவது புது ஆங்கர்ஸ்லாம் போடுவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா வந்து இருக்கிறவங்களே இருந்து இருந்து அதை நடத்திட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. புதுசாக யாருக்குமே வாய்ப்பு கிடைக்காத மாதிரி இருக்குது விஜய் டிவியில். ஸோ இனிமேலாவது யாருக்காவது புதுசாக வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். Thank you.